நைட்டு 9 மணி ஆச்சு. அந்த இருட்டான காட்டுக்குள்ள ஒரு பேய் நடந்துகிட்டு இருந்தது. அங்கங்க இருக்கிற பறவைங்களோட வீட்டை பார்த்து, நான் வர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்கேன். இங்க நிறைய பறவைங்களோட வீடு இருக்கு. நான் நினைச்சதை சாதிக்கிறதுக்கு இந்த காடு தான் எனக்கு தேவை. நான் இங்கே இருந்துகிட்டு நினைக்கிறத சாதிச்சுக்கிறேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு முன்னாடி போச்சு. அந்த காட்டுக்குள்ள ராணி ராஜு அப்படிங்கிற புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சந்தோஷமா அந்யோன்யமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. பெட்டு மேல ராஜு காக்கா ராணி குருவிய பார்த்து இப்படி கேட்டுச்சு, ராணி, இன்னைக்கு என்ன சமையல் செஞ்சிருக்க? ரொம்ப பசி எடுக்குது அப்படின்னு காக்கா கேட்டுச்சு. அப்போ நக்கலா ராணி குருவி, என்னது குழம்பா? வீட்டுல பொருளுங்களே இல்ல, இந்த ஆளுக்கு நக்கலா இருக்கு, பசி எடுக்குதாமா பசி. அப்போ காக்காவுக்கு கோவம் வந்து, என்னடி பசிக்குது அப்படின்னு சாப்பாடு கேட்டா நீ உன் வாய்க்கு வந்த மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? வீட்டுல சமைக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா? என்ன இருக்கிற மாதிரி பேசுறீங்க? போய் பாருங்க சமையல் பொருள் இருக்குதான்னு. 2 நாளுக்கு முன்னாடி தானடி நீ கேட்டதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். ஆமா ஆமா, வீட்டுல இருக்கிறதெல்லாம் வாரிட்டு போனா எப்படி? போதுண்டி, அதிகமா பேசாத. நேத்து தானே உங்க தங்கச்சி வந்து வீட்டுல இருக்கிற பொருளெல்லாம் எடுத்துட்டு போயிட்டா. இங்க சமைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல, உப்பு மட்டும்தான் இருக்கு. ராஜு காக்கா கோவமா, ஆமா, இந்த பொட்ட பசங்களே இப்படிதான் வரும்போது பேக காலியா கொண்டு வந்து இங்க இருக்கிறதெல்லாமே அள்ளி போட்டுக்கிட்டு கொண்டு போறது. பொட்ட பசங்கன்னா அப்படிதாங்க. அத்தை வீட்டுல என்னதான் இருந்தாலும் பிறந்த வீட்டுக்கு வந்தப்போ எல்லாமே இப்படிதான் எடுத்துட்டு போவாங்க. அதுல என்ன இருக்கு? சரி ராணி, நீ காய்கறிய கட் பண்ணிக்கிட்டு இரு, நான் போய் மல்லிகை பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். ஐயோ, பகல் முழுக்க அலசி போய் வேலை செஞ்சு இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. இப்ப எங்கெங்க போறீங்க? ஒன்னும் தேவையில்லை, சாப்பாட வெடிச்சு வச்சிருக்கேன், நீங்க வீட்லயே இருங்க. ஆமா, நீ எங்க போற? இருக்கிறாங்கல்ல என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க, நான் போய் அவங்க கிட்ட கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு வந்து தரேன். சாப்பாடு இருக்கு, சாப்பிட்டுட்டு இன்னைக்கு எப்படியோ இருக்கலாம், நாளைக்கு பாத்துக்கலாம். சரி சரி, சீக்கிரமா குழம்பு கொண்டு வாடி, எனக்கு ரொம்ப பசிக்குது. சரி சரி அப்படின்னு ராணி குருவி குடிசைக்குள்ள இருந்து வெளியே போச்சு. வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்த ராணி குருவிய பார்த்த பேயி, இந்த காட்டுக்குள்ள நான் நினைச்சதை சாதிக்கணும் அப்படின்னா இங்க இருக்கிற பறவைங்க கூட நல்லபடியா பேசி பழகிக்கணும். நான் இவங்க கூட நல்லபடியா இருந்தா மட்டும்தானே நான் நினைச்சதை சாதிக்க முடியும். ஆனா நான் பேயி, என்னை பார்த்த உடனே எல்லாரும் பயந்து ஓடிடுவாங்க. என் கூட நல்லபடியா நட்பை எப்படி ஏற்படுத்திக்குவாங்க? பறவைங்களுக்கு நான் இங்க இருக்கிற விஷயம் தெரிஞ்சாலே போதும், அவங்க எல்லாம் ஓடி போயிடுவாங்க. இந்த பறவைங்களுக்கு கண்ணுக்கு படாமையே நான் அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கணும். இப்பயே யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ராணி குருவி சசி பறவையோட வீட்டுக்கு வந்துச்சு. என்னடி குருவி, என் வீட்டுக்கு வான்னு எவ்வளவு கூப்பிட்டாலும் வரமாட்டே, பார்த்தா இந்த நேரத்துல இங்க வந்திருக்க, என்ன விஷயம்? வீட்டுல குழம்பு வைக்கல, என் புருஷனுக்கு ரொம்ப பசி எடுக்குதான், கொஞ்சம் குழம்பு இருந்தா கொடு. அப்போ பறவை மனசுக்குள்ள, இருக்கிற குழம்பு இவளுக்கு கொடுத்துட்டா நான் என்ன பண்றது? ஐயோ, என் புருஷன் அரை கிலோ தான் கறி கொண்டு வந்தாரு. நான் அதுக்கு தக்காளி, வெங்காயம், கரம் மசாலா எல்லாம் போட்டு நல்லா சூப்பரா குழம்பு வச்சிருக்கேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது குருவி சத்தம் போட்டு கத்திச்சு. ஏண்டி நான் இங்க தானே இருக்கேன், எதுக்காக அப்படி கத்துற? ஏண்டி நான் குழம்பு இருக்கா இல்லையான்னு கேட்க வந்தேன், நீ இருக்குதுன்னா இருக்குன்னு சொல்லு, இல்லன்னா இல்லைன்னு சொல்லுடி. ஐயோ அதுவா, ஏதோ ஒரு காய்கறியை போட்டு குழம்பு வச்சிருக்கேன், ரொம்ப காரமா இருக்கு, இரு நான் உள்ள போய் கொண்டு வரேன். ஐயோ குழம்பு காரமா இருக்கா? காரமா இருந்தா என் வீட்டுக்காரர் சாப்பிட மாட்டாரு, சரி வேண்டா விடு. அப்போ ராணி குருவி கொஞ்ச நேரம் கூட யோசிக்காம அங்கிருந்து மீனா கிளியோட வீட்டுக்கு போச்சு. அப்போ வழியில ஒரு மரத்துல பேய் உக்காந்துருக்கிறத பாத்துச்சு. ஐயோ இது என்னது, இது புதுசா பேய் என்ன நம்ம காட்டுக்குள்ள வந்திருக்கு? இனிமே நைட்டு நேரத்துல அந்த பக்கம் இந்த பக்கம் போகும்போது பத்திரமா இருக்கணும். இந்த பேய் கண்ணுக்கு படாம இங்கிருந்து எப்படியாவது தப்பிச்சு ஓடிரணும். ஐயோ கடவுளே, இப்ப என்ன பண்றது, இந்த பேயை பார்த்தாலே பயமா இருக்கு அப்படின்னு ராணி குருவி கொஞ்ச நேரம் கூட டைமை வேஸ்ட் பண்ணாம மீனா கிளியோட வீட்டுக்கு போச்சு. ஐயோ இல்லடி, கொஞ்சம் தான் சிக்கன் குழம்பு மிச்சமா இருந்துச்சா, இப்பதான் கழுகுக்கு கொடுத்துட்டு வரேன். ஐயோ அப்படியா, சரி பரவாயில்ல. இந்த காட்டுக்குள்ள ஒரு பேய் இருக்கிறது இப்பதாண்டி பார்த்தேன். என்னது, இந்த காட்டுக்குள்ள பேய் இருக்கா? ஏண்டி நீயும் பாத்தியா? ஆமாண்டி, மிச்சமா இருக்கிற சிக்கன் குழம்ப கழுகுக்கு கொடுத்துட்டு வரலான்னு போகும்போது நானும் பார்த்தேன். ஆமாண்டி, இப்ப கூட அங்கதான் உக்காந்துருக்கு. சரி குழம்பு கேட்டு சுத்தினதெல்லாம் போதும், சீக்கிரமா வீட்டுக்கு போடி. சரிடி மீனா, நீ வேற ஒண்டியா இருக்க, பார்த்து பத்திரமா இரு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு குருவி பேய் கண்ணுக்கு படாம கடகடன்னு வீட்டுக்கு வந்துச்சு. என்னடி குழம்பு கொண்டு வரேன்னு போனேன், இப்போ கை வீசிக்கிட்டு வந்திருக்கேன். காட்டுக்குள்ள பேய பார்த்து நானே உதறி போய் வந்திருக்கேன், என்கிட்ட குழம்பு கேக்குறீங்களா அப்படின்னு ரெண்டு பேரும் சாப்பிடாம படுத்துட்டாங்க. ராஜு காக்கா கூட ரொம்ப பசியில அப்படியே படுத்து தூங்கிச்சு. மறுநாள் காலையில எல்லாரும் ஒரு பக்கம் சேர்ந்தாங்க. அந்த பேய பத்தி எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. இருட்டாயிடுச்சு. பேய் அந்த பக்கமா தான் சுத்திக்கிட்டு இருந்துச்சு. நாட்கள் போய்கிட்டே இருக்கு. ஆனா இந்த காட்டுக்குள்ள எந்த பறவையும் நான் அறிமுகப்படுத்திக்கவே இல்லை. எப்படியாவது ஒரு பறவையாவது நான் அறிமுகப்படுத்திக்கிட்டே ஆகணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு போகும்போது ராணி குருவி பயத்தோட அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போய்கிட்டு இருந்துச்சு. குருவிய பார்த்து பேய் குருவி குருவி அப்படின்னு குருவிய கூப்பிட்ட உடனே குருவி பயத்தோட, ஐயையோ இந்த பேய் என்ன பாத்துருச்சே, நான் இந்த பேய்கிட்ட மாட்டிக்கிட்டேனே, ஐயோ கடவுளே இந்த பேய் என்ன சாகடிச்சிரும் அப்படின்னு பயந்துகிட்டு அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. பேய் குருவியோட பின்னாடியே போய்கிட்டு இருந்துச்சு. குருவி பேய பாத்துக்கிட்டே முன்னாடி வந்து தேங்காய் மரத்துல இடிச்சுக்கிட்டு கீழே விழுந்துருச்சு. அவ்வளவுதான், குருவி மயக்கம் போட்டு கீழே விழுந்துருச்சு. அப்போ பேய் மயக்கம் போட்ட குருவிய தூக்கிக்கிட்டு ஒரு மரத்து மேல இருக்கிற அதோட வீட்டுக்கு வந்துச்சு.
அதோட வீட்டுல படுக்க வச்சுச்சு. ராஜு காக்கா இன்னும் தன்னோட பொண்டாட்டி வீட்டுக்கு வரலன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தது. ராணி குருவி மயக்கம் தெளிஞ்சு பார்க்கும்போது பேயோட வீட்டுல இருந்தது. முன்னாடி இருக்கிற பேய பார்த்து ரொம்பவே பயத்திலேயே இருந்தது. பேயோட வீட்டுலதான் இருக்கிறேன்னு புரிஞ்சுக்கிச்சு. ஐயோ பேயி, ப்ளீஸ் பேயி, என்னை விட்டுரு. ஐயோ குருவி, இங்க பாரு பேயி, பயப்படாத. நான் உன்னை சாகடிக்கணும்னு இங்க கூட்டிட்டு வரல. என்னை பார்த்து பயந்துகிட்டே தேங்காய் மரத்துல இடிச்சுக்கிட்டு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன்னு தான் தூக்கிட்டு வந்தேன். ப்ளீஸ் பேயி, என்ன ஒன்னும் பண்ணாத. இங்க பாரு குருவி, இப்ப நான் shawarma செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பு. உன் புருஷனுக்காக ஒரு பாக்ஸ்லயும் போட்டு கொடுக்கறேன், எடுத்துட்டு போ. குருவி எவ்வளவுதான் வேண்டாம் வேண்டான்னு சொன்னாலும் பேய் விடாம shawarma வை கொடுத்துச்சு. எவ்வளவுதான் சொன்னாலும் shawarma வை கொடுக்குதே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு குருவியும் பேய் கொடுத்த shawarma வை சாப்பிட்டுச்சு. பேய் கொடுத்த shawarma குருவிக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. சிரிச்சு பேசிக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு கதங்கில பேசிக்கிட்டே shawarma வை சாப்பிட்டது. என்ன குருவி, உங்க ஆளுங்களை எனக்கு அறிமுகப்படுத்தி வைக்கலாம்ல? நாளைக்கு செய்யறேன். இப்படி குருவி பேய் போட்டு கொடுத்த shawarma வை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து தன்னோட புருஷனான ராஜு காக்காவுக்கு கொடுத்துச்சு. ராஜு காக்காவும் விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நல்லபடியா சாப்பிட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. மறுநாள் காலையில குருவி மத்த பறவைங்க கிட்ட போய் பேயோட shawarma வை பத்தி சொல்லிச்சு. அப்போ நம்ம காட்டுக்குள்ள இருக்கிற பேய் நல்ல பேயா? நம்பிதான் ஆகணும் பறவை. நம்ம குருவிய ஒரு பேய பத்தி இவ்வளவு பெருமையா பேசுது அப்படின்னா அந்த பேய் நல்ல பேயா தான் இருக்கணும். நம்மளும் அந்த பேய நம்பலாம். இப்படி எல்லா பறவைங்களும் பேசிக்கிட்டு அன்னைக்கு நைட்டு பேயோட வீட்டுக்கு வந்தாங்க. பேயி அந்த பறவைங்களை பார்த்து சந்தோஷப்பட்டு தான் செஞ்ச shawarma வை பறவைங்களுக்கு கொடுத்தது. அன்னையிலிருந்து எல்லா பறவைங்களும் நட்போட பேய் கூட இருந்தாங்க. பேய் கூட சந்தோஷமா அந்த ஊர்ல அது நினைச்ச மாதிரி ஒரு shawarma கடையை ஆரம்பிச்சு சந்தோஷமா வாழ்க்கைய வாழ்ந்துச்சு. புருஷன் பொண்டாட்டியான ராஜு காக்கா ராணி குருவி ரொம்ப சந்தோஷமா ஒரு வீட்ல வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தாங்க. உங்களோட சந்தோஷத்துக்கு அடையாளமா கீதா, வாணி அப்படிங்கிற குட்டி குருவிங்க பிறந்தாங்க. ரெண்டு பசங்களும் வளர்ந்து நல்லபடியா ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ராணி குருவி வெளிய உட்காந்து சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது, ராஜு காக்கா நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது, வாணி கீதா ரெண்டு பேரும் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வீட்டோட கூரை கொஞ்சம் பிச்சுக்கிட்டு கீழே விழுந்தது. அத பார்த்து பசங்க பயந்துகிட்டு பெட்டு மேல உக்காந்தாங்க. அந்த சத்தம் கேட்டு தூங்கிக்கிட்டு இருந்த காக்காவும் வெளியே சமைச்சுக்கிட்டு இருந்த குருவியும் உள்ள வந்து பார்த்தப்போ கூரை கொஞ்சம் உடஞ்சி உள்ள விழுந்திருந்தது. பாத்தீங்களா மாமா நம்ம வீட்டை? ஆ பார்த்தேன் ராணி, பழைய குடிசை இல்லையா, அதனாலதான் இப்படி ஆயிருக்கு. நம்ம இப்ப இந்த வீட்ல இருக்கிறது நல்லதில்ல. ஆமாம்பா, நம்ம புது வீட கட்டிக்கலாம். ஆமாம்பா, நம்ம புது வீட எப்ப கட்டுவோம்?
இருக்கிற வீட்டையே உங்க அப்பானால சரி பண்ண முடியல. அப்படி இருக்கும்போது நம்ம புது வீடு எங்க கட்டுறது? என்ன ராணி, நம்ம கஷ்டம் கண்ணீரை பத்தி எதுக்காக பசங்க கிட்ட சொல்ற? உங்க முன்னாடி எப்பவுமே நம்ம இந்த மாதிரி விஷயத்த பத்தி பேசக்கூடாது. இல்லங்க, நம்ம பசங்களுக்கு நம்ம வீடு கஷ்டத்தை பத்தி தெரியணும். அப்பதானே அவங்களுக்கும் பொறுப்பு வரும். புத்தகத்துல இருக்கிற படிப்பு மட்டும் இல்லங்க, நம்ம குடும்பத்தோட படிப்பும் அவங்க கத்துக்கிட்டு தான் ஆகணும். அவங்களுக்கு எல்லாமே தெரியணுங்க. பசங்களா, நீங்க படிங்க, நான் போய் கம்ப எடுத்துட்டு வரேன். அம்மா போய் புல்ல எடுத்துட்டு வருவா. பா சொல்லுங்கப்பா, நம்ம புது வீடை எப்ப கட்ட போறோம்? ஆமாம்பா, அக்கா கேக்குறால, சீக்கிரம் சொல்லுங்க, புது வீடை எப்ப கட்ட போறோம்? பசங்களா, உங்களுக்கு இப்ப அதெல்லாம் எதுக்கு? கட்டும்போது பாத்துக்கலாம். இப்ப நீங்க படிக்கிற வழிய பாருங்க. நீங்க நம்ம வீட்டு கஷ்டத்தை மனசுல வச்சுக்கிட்டு படிக்காம இருக்க கூடாது. நல்லா படிச்சு எங்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்கணும். அதுதான் எங்களுக்கும் சந்தோஷம். சரிங்கப்பா, நாங்க படிச்சு நல்ல பேரு வாங்கினா உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமாகுமோ, நீங்க வீடு கட்டினாலும் எங்க ரெண்டு பேருக்கும் அவ்வளவே சந்தோஷமாகும். புது வீடை கட்டுறத பத்தி நானும் உங்க அம்மாவும் அப்புறமா யோசிக்கிறோம். நீங்க ரெண்டு பேரும் போய் படிங்க. நான் கம்ப தூக்கிட்டு வரேன், நீ போய் புல்ல கொண்டு வா. அப்படி சொன்ன உடனே பசங்களும் படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. காக்காவும் கம்ப தூக்கிட்டு வந்துச்சு, ராணியும் பில்ல கொண்டு வந்துச்சு. இப்படி வீட்டை சரி பண்ணிட்டாங்க. இப்படி வெளியே உக்காந்துகிட்டு ராணி சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது காக்கா அங்க வந்துச்சு. புது வீட எப்ப கட்ட போறோம்னு எனக்கு ஒண்ணுமே புரியல மாமா. எனக்கும் ஒண்ணுமே புரியலடி. நீ எதை பத்தியும் கவலைப்படாத, முதல்ல நீ சமையல் செய். நம்ம பிரச்சனைய அப்புறமா பாத்துக்கலாம். யோசிச்சு யோசிச்சு தலை வலிக்குது. நல்லா சாப்பிட்டு நிம்மதியா படுத்து தூங்கணும். அப்படி இல்ல மாமா, நம்ம முழிப்பிலேயே இருக்கும்போது வீடு விழுந்தது நம்மளுக்கு தெரிஞ்சது. நம்ம தூங்கும்போது விழுந்திருந்தா நம்மளோட நிலைமை என்ன, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மாமா. அப்ப காக்கா உக்காந்துகிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தது. சரிங்க மாமா, நீங்க வீட்டுக்குள்ள வாங்க, சமையல் ஆயிடுச்சு, கொண்டு வரேன். இப்படி உள்ள போய் எல்லாருமே நல்லபடியா சந்தோஷமா உக்காந்துகிட்டு பேசிக்கிட்டு சாப்பிட்டாங்க. இப்படி எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு சந்தோஷமா நிம்மதியா படுத்து தூங்குனாங்க. இப்படி எல்லாரும் படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில பசங்க ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் ராணி சசி பறவை வீட்டுக்கு வந்துச்சு. நைட்டு குடிசை விழுந்துச்சாமே, யாருக்காவது ஏதான ஆச்சா? இங்க கேள்விப்பட்டது உண்மைதான், ஆனா யாருக்குமே எதுவுமே ஆகல சசி. இது பழைய கால வீடாச்சே, அதனாலதான் இப்படி விழுந்து போச்சு. புது வீட கட்டிக்கிங்கன்னா நீயும் உன் புருஷனும் எங்கேயாவது எங்க பேச்ச கேக்குறீங்களா? தான் சசி, நாங்க புது வீடு கட்டுறத பத்தி தான் பேசலான்னு வந்தோம். ஆமா, புது வீடு கட்ட எவ்வளவு பணம் செலவாகும்? சசி, நாங்க நல்ல வீடு கட்டணும்னா எவ்வளவு ஆகும்? ஒரு 10 லட்சம் வரைக்கும் ஆகும் ராணி. ஐயோ, அவ்வளோ காசா? ஆமா சசி, நீ வட்டிக்கு காசு கொடுக்கறியே, 10 லட்சத்துக்கு எவ்வளோ? எவ்வளோ? பேங்க்குக்காரங்க வாங்குறதோட நான் ரொம்ப கம்மியா தான் வாங்குறேன். அதுலயும் நீ எனக்கு தெரிஞ்சவ வேற, உங்ககிட்ட 10 ரூபா வட்டிய மட்டும்தான் வாங்க போறேன். சரி சசி, நைட்டு என் வீட்டுக்காரர் வந்ததுக்கு அப்புறம் கேட்டு நாளைக்கு வரோம் அப்படின்னு சொல்லி ராணி அங்கிருந்து வீட்டுக்கு போயிடுச்சு. காக்காவுக்கு அன்னைக்கு கூலி வேலை கிடைக்காததுனால காக்கா வீட்டுக்கு வந்துச்சு. ஏங்க கூலி வேலை கிடைக்கலையா? கிடைக்காததுனால தானே வீட்டுக்கு வந்தேன். வேலை கிடைச்சப்போ கண்டிப்பா நான் வேலை செய்வேன், வீட்டுக்கு வரமாட்டேன்ல.
நான் நம்ம கையில இருக்கிற காசு பெரிய வீடு கட்ட பத்தாது அப்படின்னு சசி பறவைகிட்ட 10 லட்ச ரூபா காசு கேட்டிருக்கேன். சசியும் குடுக்கறேன்னு சொல்லியிருக்கா. முதல்ல சசி எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வாங்குறான்னு கேட்டுக்கிட்டு வா. சசி எதுக்காக நம்மளுக்கு உதவி செய்யறான்னு நம்மளுக்கும் தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே ராணியும் சரின்னு சொல்லிச்சு. வீட்டு பத்திரத்தை சசி கிட்ட வச்சு நம்ம 10 லட்ச ரூபா கடன் வாங்கி 10 ரூபா வட்டி போல கட்டுனா நம்ம சாகுற வரைக்கும் நம்ம கடன் முடியாது ராணி. அதுக்கப்புறம் நம்ம வீட அவளே எடுத்துக்குவா தெரியுமா? அது இல்லங்க. வேண்டாம் வேண்டாம், எந்த கடனும் வேண்டாம். முதல்லாம் வீட்டுக்கு வர்றது அப்படின்னா ரொம்ப நிம்மதியா இருக்கும். ஆனா இந்த புது வீடு பிரச்சனை வந்ததுல இருந்து வீட்டுக்கு வர்றதுக்கே பிடிக்கல. எங்கன்னா போலான்னு தோணுது. என்ன பிரச்சனையோ என்ன கர்மமோ. சரிங்க மாமா, நீங்க கவலைப்படாதீங்க. இனிமே நான் புது வீட்டை பத்தி உங்ககிட்ட கேட்க மாட்டேன். நீங்க கவலை இல்லாம சாப்பிட்டு படுத்து தூங்குங்க. சரி ராணி, நான் கொஞ்ச நேரம் கழுகோட வீட்டுக்கு போயிட்டு வரேன். சரிங்க, உங்க இஷ்டம் அப்படின்னு சொன்ன உடனே காக்கா கழுகோட வீட்டுக்கு போச்சு. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. ரெண்டாவது சனிக்கிழமை வந்தது. ஸ்கூலுக்கு லீவு விட்டதுனால வாணி கீதா ரெண்டு பேரும் வீட்லயே இருந்தாங்க. புது வீடு கட்டுறதுக்கு ராணி பெரிய பெரிய கம்புங்க வேணும் அப்படின்னு பெரிய கொடாலியை எடுத்துக்கிட்டு பசங்களை கூட்டிக்கிட்டு காட்டுக்கு போச்சு. இப்படி காட்டுக்கு போன ராணி நல்ல மூங்கில் கம்புங்களை பார்த்து வெட்ட ஆரம்பிச்சிச்சு. இப்படி நைட் ஆகும்போது நிறைய கம்புங்களை வெட்டி சேர்த்திருந்தது. இப்படி வெட்டின மூங்கில் கம்புங்களை 3 பேரும் சேர்ந்து வீடு வரைக்கும் தூக்கிட்டு வந்தாங்க. அந்த நேரம் பார்த்து காக்கா வீட்டுக்கு வந்துச்சு. ஏ ராணி, என்ன உன் புது வீடு பைத்தியம்? பசங்க கையால இந்த வேலையெல்லாம் செய்ய வைக்குவாங்களா? அம்மா எங்களை கூப்பிடலப்பா. நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு லீவ் இல்லையா, வீட்டுல சும்மா தானே உக்காரணும் அப்படின்னு அம்மா கூட நாங்களா தான் போனோம். அப்பவே அம்மா சொன்னாங்க, இந்த வேலையெல்லாம் உங்க அப்பா உங்க கையில நான் செய்ய வைக்கிறேன்னு அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன திட்டுவாரு, அடிக்க வருவாரு, சரியான மரியாதை கொடுக்க மாட்டாருன்னு சொன்னாங்கப்பா. அப்படியும் நீங்க கம்பு கொண்டு வர காட்டுக்கு போவீங்க. ஐயோ இல்லப்பா, நாளைக்கு புல்லு கொண்டு வர வயலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு படுத்து தூங்குனாங்க. இப்படி அன்னைக்கு நைட்டு எல்லாரும் சாப்பிட்டு படுத்து தூங்குனதுக்கு அப்புறம் ஜோரா இடி மின்னலு காத்தோட ஜோரா மழை வந்துச்சு. அந்த காத்துக்கு வீட்டோட மேல் பத்திரமே பறந்து போச்சு. மழை வீட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சிச்சு. பசங்க எல்லாருமே தூக்கத்துல இருந்து எந்திரிச்சாங்க. மழை கொட்டிக்கிட்டே இருந்தது. மாமா, நம்ம சசி பறவை வீட்டுக்கு போலாமா? வேண்டா ராணி, சசி பறவை கிட்ட நம்ம கடன் வாங்கல அப்படின்னு அவ நம்மள கேவலமா பாப்பா. சரி, நம்ம வேற பெரியம்மா வீட்டுக்கு போலாமா? எங்கேயுமே இப்பத்துக்கு போறது வேண்டாம். மழை குறையிற வரைக்கும் மரத்து மேல உக்காந்து இருக்கலாம். இப்படி ராஜு காக்கா பசங்க பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு ஒரு மரத்துக்கடியில வந்து உக்காந்து இருந்தது. மழை நிக்கவே இல்ல. மழை பேஞ்சுக்கிட்டே இருந்ததுனால பசங்க ரொம்ப குளிர்ல நடுங்கிக்கிட்டே இருந்தாங்க. ராணி குருவி பசங்களை பார்த்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தது. பாத்தீங்களா, மழையில நனைஞ்சு போய் பசங்க எவ்வளவு குளிர்ல நடுங்குறாங்கன்னு. நம்ம இப்போ எவ்வளவுதான் சண்டை போட்டாலும் மழை நிக்காது. ராணி பசங்களுக்கு தைரியம் சொல்லு. இங்க பாருங்க பசங்களா, உங்களுக்கு எதுவுமே ஆகாது, அப்பா நான் இருக்கிறேன். ராணி பசங்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது மரத்திலேயே ஒரு வீட்டை கட்டிக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு ராணி குருவி யோசிக்க ஆரம்பிச்சிச்சு.
இப்படி ராணி முடிவெடுத்து கொஞ்சம் கூட நேரத்தை வீணாக்காம விழுந்து போன வீட்டோட மண்ணை கொண்டு வந்து ஒரு கொடாலிய கூட எடுத்துக்கிட்டு மரத்துக்கிட்ட வந்துச்சு. புருஷன் பசங்களை அந்த பக்கம் தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடாலி எடுத்து மரத்துக்கிட்ட கொத்த ஆரம்பிச்சிச்சு. புருஷனும் பசங்களும் ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. ராணி குருவி பேசாம கடகடன்னு மரத்துக்கிட்ட கொத்திக்கிட்டே இருந்தது. இப்படி மழை இடி மின்னலோட ஜோரா வந்துகிட்டே இருந்தது. மழை கொஞ்சம் கூட குறையவே இல்ல. பசங்க என்னவோ நடுங்கிக்கிட்டே இருந்தாங்க. உடனே ராணி அந்த மரத்துக்குள்ளேயே ஒரு புதர் மாதிரி செஞ்சிருச்சு. பசங்களும் புருஷனும் நம்மளுக்கு ஒரு வீடு ரெடி அப்படின்னு அந்த புதருக்குள்ள வந்தாங்க. ஆனாலும் மழை நிக்காம பேஞ்சுக்கிட்டே இருந்தது. மறுநாள் காலையில ராணி குருவி இப்படி மரத்தோட வேர்லயே ஒரு வீட்டை கட்டிடுச்சு. இப்படி ராணி குருவி மர புதரிலேயே ஒரு வீட்டை உருவாக்குனது பார்த்து எல்லா பறவைங்களும் ராணி குருவிய பார்த்து பாராட்டினாங்க. அன்னையில இருந்து ராணி குருவி புருஷன் காக்கா கூட சேர்ந்து குழந்தைங்க கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிச்சு.